korean மொழியில நிறைய தமிழ் வார்த்தைகள் இருக்கு. அதுவும் ஒரே மீனிங்லேயே இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். Hey there, this is Akram. எப்படி korean மொழியில வந்து தமிழ் வார்த்தையில வந்து நிறைய வந்துச்சு அப்படின்னா, இதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. பட் நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் இருக்குங்களா, அந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு அந்த காலத்தில் இருக்க அந்த korean ராஜா வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. korean ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஒரிஜினேட்டர் தான். அதாவது நம்ம இப்போ மலையாளம் வந்து எப்படி கிரியேட் ஆச்சு, நம்ம தமிழ்ல இருந்து கிரியேட் ஆச்சு. அதே மாதிரி korean லாங்குவேஜும் பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஒரு லாங்குவேஜ் வந்து ஒரிஜினேட் ஆகுது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சைனீஸோட எழுத்துக்களை தான் வச்சு தான் கொரியன்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சைனீஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த korean லாங்குவேஜ் வந்து கிரியேட் ஆச்சு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா pure Korean. So pure Korean கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பியூர் கொரியனை எல்லா கொரியன்ஸும் பேசிக்கலாம். அந்த ராஜா கொரியனில் பேச, நம்ம போனது பார்த்தீங்கன்னா தமிழில் பேச, இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லாங்குவேஜும் மிக்ஸ் ஆனதான் மிச்சம். சரி, இதில் வந்து சில லிஸ்ட் நான் கொடுத்துருக்கேன். இந்த லிஸ்ட்டில் வந்து 90 to 95% வந்து மேட்ச் ஆகிற மாதிரி சில வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். 100% நிறைய வேர்ட்ஸ் வந்து மேட்ச் ஆகுது. பட் 90 to 95% வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேர்ட்ஸ் வந்து நம்ம தமிழ் அண்ட் korean வந்து மேட்ச் ஆகும். அதே மாதிரி 70%, 80%, 60% இந்த மாதிரிலாம் மேட்ச் ஆகிற நிறைய வேர்ட்ஸ் இருக்குது. பட் அதெல்லாம் வந்து நம்ம வந்து மேபி பார்ட் 2ல் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து 90 to 95% வந்து என்னென்ன மாதிரி வேர்ட்ஸ் வந்து கொரியன்லேயும் அதே மாதிரி தமிழ்லேயும் வந்து ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு வந்து லிஸ்ட் எடுக்க போகிறேன். அதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, அப்பா அப்படின்னு சொல்ல வேர்டு தான். அப்பான்னு சொன்னால் கொரியன்லேயும் ஒரே மீனிங் தான், தமிழ்லேயும் ஒரே மீனிங் தான். என்ன மீனிங்? Daddy, father. So ஃபாதர்னு சொல்றதுக்கு தமிழ்காரங்களும் அப்பான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கொரியன்ஸும் பார்த்தீங்கன்னா அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் என்ன அப்படின்னா புல் அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் வந்து புல்லுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி கொரியன்லையும் பார்த்தீங்கன்னா புல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ புல்னா என்ன அர்த்தம்? கிராஸ், கரெக்ட். ஸோ நம்ம தமிழ்லேயும் புல்லுன்னு சொல்லுவோம், அதே மாதிரி கொரியன்லையும் பார்த்தீங்கன்னா புல் அப்படின்னு சொல்கிறாங்க. That means ரெண்டு லாங்குவேஜ்லேயும் வந்து கிராஸ் அப்படின்னு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் வேர்டு என்ன அப்படின்னா நாள். நாள்னு சொன்னால் என்ன அர்த்தம்? டே, நாள். நம்ம தமிழ்லேயே வந்து நாள்னு சொல்லுவோம். அதே மாதிரி கொரியன்லேயும் வந்து நாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு லாங்குவேஜும் வந்து சேம் மீனிங்காக இருக்குது. Same pronunciation plus same meaning. Okay, next word என்ன அப்படின்னா ஒன்று அப்படின்னு சொல்லுவோம். 1, 2, 3 அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன்று. தமிழ் வந்து ஒன்றுன்னு சொல்கிறோம். இது வந்து கொரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு சொல்ல மாட்டாங்க, ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இன் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சேம் மேட்ச் ஆகுது, ஒன்று. ஸோ ஒன்றுனாலும் பார்த்தீங்கன்னா korean வந்து ஒன் அப்படின்னு அர்த்தம். ஸோ தமிழில் ஒன்றுனா ஒன்னு அர்த்தம், அதே மாதிரி கொரியனில் வந்து ஒன்று அப்படின்னா ஒன் அர்த்தம். ஸோ இன்னும் மட்டும் கொரியனில் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 90% வந்து மேட்ச் ஆகுது. ஸோ அதனால நம்ம இந்த வேர்டும் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதிரி ப்ரொனன்சியேஷன் இருக்குது, ப்ளஸ் வந்து அர்த்தமும் வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வேர்டு என்ன பண்ணால் நம்ம தமிழ்ல வந்து அண்ணின்னு சொல்லுவோம். அந்த அண்ணின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா korean காரங்களும் பார்த்தீங்கன்னா அண்ணின்னு தான் சொல்லுவாங்க. பட் வந்து கொஞ்சம் வந்து ப்ரொனன்சியேஷன் மாறி இருக்கும். ஏன்னா இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்க ஒரு எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வவுல் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து ஓ ஷேப்பில் வந்து நம்ம வாயை வச்சுக்கிட்டு ஆன்னு சொல்லுவோம். அன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அன்னி அப்படின்னு சொல்கிறோம். பட் கொரியன்ஸ் வந்து அன்னி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ ஆ சவுண்டு தான், பட் வந்து மவுத் வந்து நம்ம வந்து ஓ ஷேப்பில் வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்டு வந்து நம்ம தமிழ் கூட மேட்ச் ஆகுது. ஸோ அன்னி, அன்னி, ஸோ ரெண்டுக்குமே வந்து சேம் மீனிங் தான். நம்ம அண்ணின்னு சொல்லிட்டு யார் சொல்லுவோம்? அண்ணனோட ஒய்ஃப் அந்த மாதிரி உங்களால் நம்ம அண்ணி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் கொரியன்ஸும் பார்த்தீங்கன்னா அதே சேம் மீனிங் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன வேர்டு அப்படின்னா நான். கொரியன்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் சேம் தமிழ் மீனிங் தான். தமிழ் மீனிங் நம்ம நான் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம். பட் பேச்சு வழக்கில் நம்ம இன்னும் வந்து கட் ஆயிரும்ல, நான் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி தான் கொரியன்ஸையும் நான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நான்னா என்ன அர்த்தம்? எஸ், ஐ ஆர் மீ அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுதான் வந்து ரெண்டு லாங்குவேஜ்க்கும். ஸோ கொரியன்ல நான், அது மாதிரி தமிழ்ல பேச்சு வழக்கில் நான். சரி, அடுத்த வேர்டு என்ன அப்படின்னா நம்ம அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ல சொல்றோம். பட் கொரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆல்ரெடி அந்த அண்ணி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து அதே சேம் வவுல் வந்து வரனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஷேப்ல வந்து சொல்லுவாங்க. அன்னி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஓ ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா வாய் வரும். பட் வந்து சவுண்ட் வந்து கொடுக்கும்போது அம்மா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் வந்து மீனிங் சேம் தான். அதே மாதிரி ப்ரொனன்சியேஷன் பார்த்தீங்கன்னா 90% சேம். அதனால தமிழ்ல என்ன அர்த்தம்? அம்மானா எஸ் மதர், மாம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தான் அம்மா அப்படின்னாலும் மாம் ஆர் மதர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் வேர்டு வந்து நம்ம புண் அப்படின்னு சொல்றோம். இப்போ கையிலலாம் நமக்கு வந்து புண் வரும். அந்த புண் சொல்றத புண் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு மீனிங் வந்து சோர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இது வந்து கொரியன்ல சொல்லும் போது அப்புன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புன். ஸோ முன்னாடி வந்து ஆ மட்டும் சேர்த்துக்கிறாங்க. நம்ம தமிழ்ல புண் சொல்றோம், கொரியன்ல அப்புன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து மேட்ச் ஆகுது. அதே மாதிரி சேம் மீனிங். ஓகே, அடுத்து என்ன வேர்டு அப்படின்னா நம்ம தமிழ்ல வந்து சண்டைன்னு சொல்லுவோம். ஃபைட் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்ல வந்து சண்டைன்னு சொல்லுவோம். பட் கொரியன்ல வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வூன்னு சொல்லிட்டு ஒரு சவுண்ட் வந்து சேர்த்துக்கிறாங்க. நம்ம சண்டைன்னு சொல்றோம், அவங்க வந்து சவுண்ட அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவு அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் வருது. சண்டை, சவுண்ட. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, பட் இருந்தாலும் சேம் மீனிங். அப்போ சண்டைனா என்ன அர்த்தம்? எஸ், ஃபைட். அதே மாதிரி கொரியன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட அப்படின்னா ஃபைட் அப்படின்னு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் வேர்டு என்ன அப்படின்னா பல் அப்படின்னு சொல்றோம். நம்ம டீத்துக்கு வந்து பல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கொரியன்ஸ் என்ன சொல்றாங்க? இப்பல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஈ வந்து சேர்த்துக்கிறாங்க. இப்போ நம்ம முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆ சேர்த்துக்கிட்டோம், அப்புன். அதே மாதிரி இதுல வந்து ஈ மட்டும் சேர்த்துக்கிறாங்க. ஸோ தமிழ்ல வந்து பல்லுன்னு சொல்றோம், கொரியன்ல வந்து இப்பல் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுக்கும் சேம் மீனிங் தான், டீத், டீத். ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் வேர்டு என்ன அப்படின்னா தமிழ்ல வந்து நீ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீ அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்கன்னா, அதே மாதிரி கொரியன்ஸும் வந்து நீ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன மீனிங்? Yes, you. So தமிழ்ல நீன்னு சொல்லும் போது யூன்னு அர்த்தம். அதே மாதிரி கொரியன்லையும் பார்த்தீங்கன்னா யூன்னு சொல்றதுக்கு நீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வேர்டு என்ன அப்படின்னா கம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்? வான்னு சொல்லுவோம். அதே மாதிரி சேம் தான், வா அப்படின்னு சொல்லிட்டு korean வந்து சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 100% மேட்ச் ஆகும் வா அப்படின்னு சொல்றது. ஸோ தமிழ்லையும் நம்ம வந்து வான்னு சொல்லுவோம், அதே மாதிரி கொரியன்லையும் வா அப்படின்னு சொல்றோம்.
ஸோ அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அப்பா, அதுக்கப்புறம் இந்த வா, இந்த ரெண்டு வேர்ட்ஸ் மட்டும்தான் ஆல்மோஸ்ட் வந்து 100% வந்து korean and tamil வந்து பார்த்தீங்கன்னா same pronunciation and then same meaning. Okay, அடுத்த கடைசி வேர்டு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழில் சொல்லுவோம். அதுக்கு வந்து கொரியனில் ஜோகம் ஜோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் 50% வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 50% வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஸோ தமிழில் சொல்கிற மாதிரி அதே மாதிரி korean சொல்ல மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுமா ஜோகம் ஜோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி ரெண்டு வாட்டி சொல்கிறோம் அதே மாதிரி அவங்களும் வந்து ரெண்டு வாட்டி சொல்கிறாங்க ஜோகம் ஜோகம். சரி, இன்னைக்கான வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டூடெண்ட் ஆக்சுவலி ஜெர்மன் கற்றுக்கிட்டாங்க. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் நடராஜன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் நான் வந்து ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுத்தீங்க, கமெண்ட்டில் ரிக்வஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நான் அந்த வீடியோக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு போடுறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.